அன்னைக்கு காலையில் 6 மணி. காலையில் எந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு குளிச்சுட்டு தேருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பார்த்தா தேருக்கு முன்னாடி பொல்லிக்காரங்கன்னு ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்க யார் அப்படின்னா, சாமி வர்றதுக்கு முன்னாடி அவங்க முன்னாடி வந்து இருக்கிற தீய சக்திகளெல்லாம் வந்து அவங்க தான் வந்து விலக்கி விடுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் ஊர் மக்கள் நேர்த்திக்கடனுக்காக வச்சிருக்க கெடாவையும் அவங்க தான் வெட்டுவாங்க. அவங்க தான் வந்து பொல்லிக்காரங்கன்னு சொல்லுவாங்க. தென் தேர் வந்ததும் தேரில் தீபார்த்தனைலாம் காட்டிட்டு பொங்கல் வைக்கிறதுக்காக கோயிலுக்கு கிளம்பிட்டோம்.
ஹாய் ஹாய் அவர்.
கோயில் ரீச் ஆகிட்டு கோயிலை சுற்றி இருக்கிற கடையெல்லாம் ஒரு விண்டோ ஷாப்பிங் பண்ணிட்டு அங்கேருந்து என் அக்காவோட ஃப்ரெண்டுக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு, இது வரைக்கும் இந்த அச்சு மருதாணியும் நான் ட்ரை பண்ணதில்லை. ஸோ அதையும் நான் ட்ரை பண்ணேன். தயவு செஞ்சு குழந்தைங்களுக்கு வந்து இந்த அச்சு மருதாணியை ப்ரிஃபர் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு ஐஸ்கிரீமையும் ஆட்டையை போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஆஸ் யூஷுவல் நமக்கு தான் மல்லினாலே பைத்தியமாச்சே. ஸோ பக்கத்து வீட்டு மல்லி கண்ணை உறுத்திட்டே இருந்துச்சுன்னு ஒரு டப்பாவை தூக்கிட்டு போயிட்டு அங்கே போய் ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு, அப்புறமா அங்கேருந்து தாத்தா எனக்கு பாவம் பார்த்து நான் பறிச்சு தரேன் வாமான்னு சொல்லி கொஞ்சம் நித்திய மல்லியை பறித்து அள்ளி அள்ளி பாசத்தோடு கொடுத்தாரு. இந்த வெள்ளை சட்டைக்காரர் தான் வந்து எங்கள் தாத்தா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு மல்லீஸ்வரி அம்மன் கோயிலுக்கு போகிற தாய் வீட்டு சீரு. இந்த தாய் வீட்டு சீரில் வர அந்த கருப்பு கலர் ஆடை வந்துட்டு தான் அம்மனுக்கு வந்துட்டு 32 உறுப்புகளாக வெட்டி படைப்பாங்க. இந்த சீரோட எண்டிங்ல தாங்க ஒன்று கண்டுபிடிச்சேன். வரவங்களாம் எங்க தாத்தாக்கு வணக்கம் வச்சுட்டு போனாங்க. அப்போதான் புரிஞ்சுது எங்க தாத்தா அந்த காலத்து கதாநாயகன்னு. நம்ம காலையில பார்த்த சீரு நைட்டு தாங்க கோயிலுக்கே வந்து சேரும். அந்த சீரோட வந்த அந்த கருப்பு ஆடை வந்துட்டு 32 உறுப்பா அம்மனுக்காக வெட்டுவாங்க. அவ்வளோதாங்க, அடுத்த நாள் ஊர்வலத்துக்கு தேர் கிளம்பியாச்சு. இந்த மாதிரி அமேசிங்கான ஃபெஸ்டிவல் ஏதாச்சும் உங்கள் ஊர்லேயும் நடந்துருச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.